அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ ஜெய்குரு ஆன்மீக பயிற்சி மையம் நடத்தும் மாபெரும் வாஸ்து வகுப்பு. இந்த வாஸ்து வகுப்பு அப்படிங்கிறது வருகிற ஞாயிற்றுக்கிழமை, அதாவது 18/12/2023 ஞாயிற்றுக்கிழமை வந்து நம்மளை ஸ்ரீ ஜெய்குரு ஆன்மீக பயிற்சி மையம் நடத்தும் மிகப்பெரிய உயர்நிலை வாஸ்து வகுப்பு நடக்க இருக்கிறது. இதில் வாஸ்துனா என்னான்னு தெரியாது அவங்களிருந்து நம்ம அடிப்படை தெரியும் அப்படின்னு ஜோதிடத்தில் தெரிஞ்சிருந்தாலும் சரி, தெரியாதா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கலாம். இந்த வகுப்புடைய சூட்சமங்கள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அடிப்படையிலிருந்து உயர்நிலை வரையும், அது இல்லாமல் வந்து ஜோதிடமும் வாஸ்தும், அதாவது எல்லா பேரும் இப்போ பார்க்குறவங்களும் எப்படி பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வாஸ்து அப்படிங்கிறது தனிப்பட்ட முறையில் இந்த இடம் பாதிக்கப்பட்டிருக்கா அப்போ இந்த பிரச்சனை இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. நம்ம பார்க்குறது வந்து ஜோதிட ரீதியாக ஒரு வாஸ்து, ஜோதிடமும் வாஸ்து ஒரு ஜாதகத்தில் எப்படி வந்து செயல்படுது. இப்போ எக்ஸாம்பிள் வந்து ஒரு வீட்டில் வந்து இப்போ வடக்கு திசையில் வந்து ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். எக்ஸாம்பிள் ஒவ்வொரு திசைக்கும் ஒவ்வொரு நவகிரகங்களையும் பங்கு இருக்குது, பஞ்சபூதங்களோட ஆதிக்கம் இருக்குது, எல்லாமே இருக்குது. இப்போ ஒரு திசையில், இப்போ ஒரு வீட்டில் மேற்கு திசையில் பாதிப்பு, அப்போ மேற்கு அப்படின்னா என்ன? ஒரு வீட்டுடைய மேற்கு திசையில் சனி பகவானோட ஆதிக்கம். அவங்களுடைய ஜாதகத்தில் சனி பகவான் கெட்டு போயிருந்தால் இந்த மேற்கு திசை மிகப்பெரிய ஒரு பிரச்சனை ஏற்படுத்தும். அதே அவங்களோட ஜாதகத்தில் சனி பகவான் நல்லா இருந்து மேற்கு திசையில் ஏதோ ஒரு பிரச்சனை பண்ணியிருந்தாலும் அவங்க ஜாதகத்தில் வாஸ்துல எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படுத்தாது. இதை வந்து நீங்கள் வந்து நம்மளுடைய வாஸ்து வகுப்பில் முழுமையாக கற்றுக்க முடியும். ஒரு வீடு இருக்கா, அப்போ அந்த வீட்டை எப்படி நம்ம வந்து பிளான் பண்ணுறது, ஒரு பூஜை அறை எங்கே அமைக்கிறது, ஒரு சமையல் அறை எங்கே அமைக்கிறது, ஒரு மாடிப்படி எங்கே அமைக்கிறது, ஒரு செப்டிக் டேங்க் எங்கே அமைக்கிறது, ஒரு பாத்ரூம் வீட்டுக்கு வெளியில் கட்டினா எங்கே கட்டலாம், வீட்டுக்குள்ளே கட்டினா எங்கே கட்டலாம், ஒரு லிஃப்ட் எங்கே அமைக்கிறது, ஒரு அப்பார்ட்மெண்ட் வாஸ்துனா என்ன, இந்த நவீன காலத்தில் வந்து அப்பார்ட்மெண்ட் வாஸ்து அப்படிங்கிறது என்ன, கோயிலுடைய கர்ப்ப கிரகங்கள் எப்படி அமைக்கிறது, அதோட கருவறைகள் எப்படி அமைக்கிறது, கோயில் கோபுரங்கள் எப்படி அமைக்கிறது, ஆண் தெய்வங்கள்னால் என்ன, பெண் தெய்வங்கள்னால் என்ன, பெண் தெய்வங்களை எப்படி அமைக்கணும், ஆண் தெய்வங்களை எப்படி அமைக்கணும், பெருமாள் கோயிலுடைய வாஸ்து என்ன, சிவன் கோயில், ஒவ்வொன்றுக்கும் ஒரு தனித்தனி வாஸ்துகள் இருக்குது. ஓகேங்களா? அது இல்லாமல் ஒரு தோட்டத்தில் வீடு கட்டுறீங்க, ஒரு போர் போடுறீங்க, ஒரு கிணறு கட்டுறீங்க, ஒரு நல்ல மனையை எப்படி தேர்ந்தெடுக்கிறது, அந்த மனையில் எங்கே வீடு கட்டலாம், எங்கே கட்டவே கூடாது, பிரம்மஸ்தானம்னா என்ன, இது மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் வாஸ்துல ஒரு நீங்கள் நம்ம கிளாஸ் படித்து முடிக்கிறீங்க அப்படின்னா உங்களோட கிளாஸில் நீங்களே ஒரு வீட்டுக்கு ஒரு பிளான் டிராயிங் போட்டு ஒரு வீட்டுக்கு வாஸ்து போகிற அளவுக்கு தொழில்முறை வாஸ்துவாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் நம்மளோட வாஸ்து வகுப்பில் இணைஞ்சிருக்குங்க. இதோட கட்டணம் அப்படிங்கிறது 5000 ரூபாய். வருகிற 18/12/2023 ஞாயிற்றுக்கிழமை இந்த வகுப்பு நடக்க இருக்குது. தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா நம்மளோட வகுப்பு அப்படிங்கிறது இரவு 8 மணிலேருந்து 10 மணி வரையும் தொடர்ச்சியாக நடக்கும். 2 மணி நேரம் நடக்கும். இந்த வகுப்புடைய வீடியோ ஃபைலும் உங்களுக்கு நம்ம கொடுத்துருவோம், PDF, books எல்லாமே நம்ம கொடுத்துருவோம். உங்களோட வகுப்பு அப்படிங்கிறது ஒரு முழுமையான வகுப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இது தொழில் முறையாக நீங்கள் செய்கிற அளவுக்கு இருக்கும். நம்மளோட வகுப்பு சார்ந்த விஷயங்கள் எந்த விஷய சந்தேகங்களாக இருந்தாலும் டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் இருக்குது, அதுக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. அந்த வகுப்பில் இணைஞ்சிக்குங்க, மிகப்பெரிய வாஸ்து நிபுணர் ஆகுங்க அப்படிங்கிறத தெரிவித்து நன்றி, வணக்கம்.